வாழ்க வளமுடன். இது உங்களுடைய ஆன்மீகம் சேனல். ஜோதிடம் அப்படிங்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஒவ்வொன்றாக துல்லியமாக போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கிற விஷயம் என்ன கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, ஜோதிடம் என்பது லக்னம், ராசி, பாவம் மற்றும் பாவ அதிபதி, அந்த பாவத்துக்குண்டான காரக கிரகம் அப்படிங்கிற மாதிரி 5 விதமான ஆய்வுகளை மேற்கொண்டு அதன் பின் கொடுக்கக்கூடிய பலன் துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். ஒரு மனிதருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து எடுக்கும்போது அவருடைய வாழ்க்கையில் இன்பங்களை அனுபவித்திருப்பாரா அல்லது துன்பங்களை அனுபவித்திருப்பாரா, அனுபவித்த இன்ப துன்பங்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்மளால் கண்டிப்பாக இந்த ராசி, லக்னம், பாவம், பாவ அதிபதி, அந்த பாவத்துடைய காரக கிரகம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கணும். அப்போ இதை ஆய்வு செய்து பாவம் நன்றாக உள்ளது, பாவ அதிபதி நன்றாக உள்ளார் அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட பாவம் சார்ந்த விஷயம் அவருக்கு கிடைக்கும். லக்னாதிபதி, ராசி அதிபதி இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் நல்லா இல்லை அப்படின்னா இருக்கும், இவருக்கு அனுபவிப்பதில் சிரமங்கள் இருக்கும் அப்படி சொல்லலாம். இவருக்கு அதை அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் சிரமங்கள் அதிகமாக இருக்கும், அனுபவிக்க முடியாத நிலை அல்லது அனுபவிக்கிறதுல சிரமம், பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம்.